கார்த்திக் பிரவீன் நீயும் நானும் கிளம்பலாம். இருவரும் காரில் ஏறி கிளம்பினர். கார்த்திக் பிரவீன் நந்தினி நல்லா பார்த்துப்பியா? பிரவீன் உள்ளுக்குள் நடுங்கினான். என்ன கேக்கற? பயமா இருக்கு. எனக்கு நீயும் முக்கியம். கார்த்திக் காரில் இருந்து துப்பாக்கி எடுத்து பிரவீன் கையில் கொடுத்தான். அவளுக்கு கட்டாய கல்யாணம் நடந்துடுச்சு. ஆனாலும் அவள் அப்பாவி. அவள் கொஞ்சம் பிடிவாதக்காரி. சண்டைன்னு வந்தா கொடுமைக்காரி. பார்த்துக்கோ. பிரவீன் என்ன செய்ய போற? எனக்கு நீயும் முக்கியம். அவளை ஒரு நொடி நீ வேண்டாம்னு சொன்னாலும் நான் முயற்சி செய்வேன்னு சொன்னேன் தான். ஆனா உன்னை போல அவளை என்னால பார்த்துக்க முடியாது. இந்த துப்பாக்கி நீ வச்சுக்கோ. கார்த்திக் ஒரு பாதுகாப்புக்காக தான் கொடுத்தேன். அங்கே ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. ரெண்டு பேரையும் பாதுகாப்பா மீட்கணும். உங்க யாருக்கும் ஒண்ணு ஆகாம நான் பார்த்துக்குவேன். இருந்தாலும் எத்தனை பேர் ஆயுதத்தோட இருப்பாங்கன்னு தெரியலே. அதனால நீ ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஜாக்கிரதை. பிரவீன் ம். கார்த்திக் மாறனுடைய வீட்டிற்கு சென்றான். அங்கு யாருமில்லை. பாண்டியன் மூலமாக காட்டு பங்களா பற்றி தெரிந்து கொண்டான். வாசு மாறன் என்ன பண்ணறான்? சார் இன்கம் டாக்ஸ் ஆபீசர் எல்லாம் பறக்கும் படையோட மாறன் ஆபீஸ் மற்றும் ஆனந்த் ஆபீஸ் போயிருக்காங்க. வேறு பக்கம் போதை மருந்து தடுப்பு பிரிவிலேருந்து போக போறாங்க. சரி மகளிர் குழு ஆட்களை தயாரா மாறன் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்து. எனக்கு கொஞ்சம் ஆட்கள் என்னோட ஃபாலோ பண்ண சொல்லு. துப்பாக்கியுடன் இருக்கட்டும். மாறன் ஆனந்த் இருவரும் அவரவர் ஆபீஸில் அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். மாறன் என்ன சார் திடீர்னு? வருமான வரித்துறை அதிகாரி நாங்க திடீர்னு தான் வரணும். அது எங்க வேலை. மாறன் ஒரு ஃபோன் பண்ணிக்கட்டுமா? இல்லை சார் அனுமதி கிடையாது. மாறன் சார் ஒரே ஒரு ஃபோன். ஒரே வார்த்தை ப்ளீஸ். சரி யாருக்கும் தெரியாமல் பண்ணிக்கோங்க. உடனே பேசிட்டு வச்சிடணும் என்று நகர்ந்தார். மாறன் போட்டுடு என்று போனை கட் செய்து டேபிள் மேல் வைத்தான். மனதுக்குள் அவளுக்காக நீ இவ்வளவு தூரம் போவேனா நான் அதுக்கும் மேல போவேன் பார்க்கலாம். அவ உயிரோட இருந்தால் தானே நீ இவ்வளவு வேலை செய்ததுக்கு பலன். அவளே இல்லைனா சாந்தா நீ உன்னோட ஆயுசுக்கும் வேதனைப்பட்டுட்டே இருக்கணும். நான் ஜெயிலுக்கு போனா எப்படி வெளியே வரணும்னு எனக்கு தெரியும். மாறனின் ஆட்கள் இருவருக்கும் ஊசி போட்டனர். எதுக்குடா ஊசி போடற? ஆனந்த் சாரும் இல்லை. இந்த ஊசியோட எஃபெக்ட் இந்த பொண்ணுங்க ஆண்களை கேட்குமே. ஆனந்த் சாருக்கு தானே அது பிடிக்கும். யார் கண்டா வந்துட்டு இருக்காரோ என்னவோ. தயாரா இருக்கணும்னு ஊசி போட சொல்லிட்டாங்களோ என்னவோ. ஆமாம் அதுக்கெதுக்கு ஆனந்த் சார் ஃபோன் பண்ணாம மாறன் சார் ஃபோன் பண்ணினார்? பாஸ் ஃபோன் பண்ணினாரா? விளக்கமா சொல்ல மாட்ட? போட்டுடுன்னு சொன்னாரா? அப்படின்னா ஆளை முடிச்சிட சொல்றாருன்னு அர்த்தம். தெரியாம போதை ஊசியை போட்டுட்டேனே. சரி விடு, கயிறை எடுத்துட்டு வா. ரெண்டு பேரையும் இறுக்கி தள்ளிட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். கார்த்திக் பங்களாவுக்கு சற்று தூரத்தில் காரை நிறுத்திவிட்டு இனிமே சைகைதான், எதுவும் பேசமாட்டேன், ஃபாலோ பண்ணு என்று பங்களா நோக்கி ஓடினான். பிரவீனும் பின்னாலே ஓடினான். ஆளுக்கொரு பக்கம் முள்வேலியை தாண்டி குதித்தனர். பிரவீன் முன் பின் கொலை செய்ததில்லை என்றாலும் இன்று எதற்கும் துணிந்து தான் இருந்தான். சந்தடி செய்யாமல் ஆட்கள் கவனிக்காத பொழுது துணிந்து இருவரை நெற்றிலும் மூவரை காலிலும் சுட்டுத் தள்ளினான். அந்த பக்கம் கார்த்திக் கையில் இருந்த சிறு கத்தியால் இமைக்கும் பொழுதில் 4 பேரை வீழ்த்தினான். இருவரும் உள்ளே நுழைந்தனர். அடிபட்டு துடித்தவர்கள் மாறனுக்கும் ஆனந்துக்கும் மாறி மாறி போன் செய்ய போன் எடுக்கப்படவில்லை. கார்த்திக்கும் பிரவீனும் முன்னேற அங்கு கதறல் சத்தம் கேட்ட பிரவீன் அந்த அறையை நோக்கி சுட்டான். உள்ளே வேணியின் கழுத்தை ஒருவனும் நந்தினியின் கழுத்தை ஒருவனும் கயிற்றை கொண்டு இறுக்கிக் கொண்டிருக்க பிரவீன் தாட்சணியம் பார்க்காமல் சுட கார்த்திக் தாவி ஒருவனின் கழுத்தில் கத்தியை சொருக அவன் சாய்ந்தான். பிரவீன் சுட்டுவிட்டதாக நினைத்து கொண்டிருக்க குண்டு காலியாகி ஏமாற்றத்தை கொடுக்க அவன் கயிற்றை இறுக்கினான். வேணி தவிக்க பிரவீன் எட்டி அந்த மனிதன் கழுத்தில் உதைக்க அவன் தள்ளி விழுந்தான். கார்த்திக் கையில் இருந்த கத்தியை பிடுங்கி தள்ளி விழுந்தவனின் வயிற்றில் 3 முறை குத்தினான். நந்தினி கார்த்திக்கை கட்டி கொண்டாள். கார்த்திக் அவளை தூக்கி கொள்ள பிரவீன் வேணியை தாங்கி பிடித்து நடந்தான். வேணி கொஞ்ச தூரம் செல்ல செல்ல எங்களுக்கு ஊசி போட்டுட்டாங்க. பிரவீன் ஊசியா? வேணி ஆமாம், என்ன ஊசின்னு தெரியல, ஆனா உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. பிரவீன் சரி சீக்கிரம் போகலாம் என்று காரை நோக்கி ஓடினர். ஆனால் நந்தினியோ கார்த்திக்கின் கழுத்தை கட்டி கொண்டு அவன் கன்னத்தை உரசினாள். கார்த்திக் குட்டி. நந்தினி மாமா எனக்கு என்னவோ போல இருக்கு. கார்த்திக் ஒண்ணுமில்லை, சீக்கிரம் போயிடலாம் என்று காரை அடைந்தனர். கார்த்திக் முன் சீட்டில் அமர்ந்து கொண்டு பக்கத்தில் நந்தினியை உட்கார வைக்க பிரவீன் பின்னாடி சீட்டில் அமர்ந்து கொண்டு வேணியுடன் அமர்ந்து கொண்டான். கார்த்திக் காரை எடுக்க வேணி பிரவீனை கட்டி கொண்டாள். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இங்கே தொடுங்க. பிரவீன் ஏ போத ஊசி போட்டுட்டானுங்க போல இருக்கு, டாக்டர் சாந்தாவுக்கு ஃபோன் பண்ணறேன் தகவல் சொன்னான். சாந்தா ஐயையோ என்னோட பேத்தியோட வாழ்க்கை போச்சே, அது கொடுத்துட்ட செக்ஸ் உணர்ச்சி அதிகமாகி நரம்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு வெடிக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஒரே தீர்வு ஆண் துணைதான், எப்படியாவது அவளை காப்பாத்து என்று அழ ஆரம்பித்தாள். பிரவீன் அம்மா எதுவும் மாற்று மருந்து இல்லையா? சாந்தா நந்தினியோட பிரேஸ்லெட் வேணும். பிரவீன் கார்த்திக் நந்தினி கையில் பிரேஸ்லெட் இருக்கா? கார்த்திக் இல்லை. நந்தினியிடம் பிரேஸ்லெட் எங்கே? நந்தினி அது பிள்ளையார் கோயில்ல விழுந்துடுச்சு என்றவள் கார்த்திக் கழுத்தை கட்டிக் கொண்டு அவனுடைய கையை எடுத்து தன்னுடைய ஆடைக்குள் துழாவினாள். கார்த்திக் குட்டி ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா அமைதியா இரு. சாந்தா அவளுக்கு உதவி பண்ணுங்க. ஒரு வைத்தியமா நினைச்சு செய்யுங்க. கார்த்திக் வாசுவை பிரேஸ்லெட் எடுத்துட்டு உங்களை வந்து பார்க்க சொல்லறேன் என்று போனை வைத்தான். பிரவீன் கார்த்திக் டேஞ்சர் சீக்கிரம் எங்காவது ரூம் போடு. கார்த்திக் என்னடா ஒளர்ற? பிரவீன் வேறு வழியில்லை. இந்த பொண்ணுங்களோட மானத்தை காப்பாத்த அது ஒண்ணுதான் வழி. பின்னாடி திரும்பி பார்க்காதே. கார்த்திக் பக்கத்தில் ஹோட்டல் இருக்கான்னு பாரு. பிரவீன் அவனுடைய உதவியாளரை அழைத்து இவர்கள் வரும் வழியில் ஹோட்டல் ரூம் போட்டு ஆளுக்கு ஒரு அறைக்கு சென்றனர். கார்த்திக் குட்டி என்னம்மா ஆகுது உனக்கு? நந்தினி உடம்பெல்லாம் கம்பளி பூச்சி ஊறுவது போல இருக்கு. என்னை கட்டி பிடிச்சுக்கோங்க. கார்த்திக் அவளை இறுக்கி அணைத்தான். நந்தினி அவளுடைய ஆடைகளை துறந்தாள். குட்டி சில்லுன்னு தண்ணியில் குளிக்கலாமா வா என்று பாத்ரூம் அழைத்து சென்றான். நந்தினி உங்க ட்ரெஸ் கழட்டுங்க. கார்த்திக் வேண்டாம்டா உனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். காலில் வேற அடிபட்டிருக்கு. நீ சின்ன குழந்தைடா. நந்தினி ப்ளீஸ் என்று கெஞ்ச கார்த்திக் கண்ணீர் விட்டான். உன்னை மகாராணி போல ஆராதிக்க நினைச்சேன். உனக்கு உலகத்திலேயே பெஸ்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன். உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சு இருக்கணும்னு நினைச்சேன். கடைசியில் இப்படி ஒரு சூழ்நிலையில் கலக்க வேண்டிய காலம் வந்துடுச்சே. அன்று இருவரும் கலந்தனர். ஆனால் கார்த்திக் சந்தோஷத்தில் இல்லை. நந்தினி கூட சுயநினைவில் இருந்தால் கண்டிப்பாக வேதனையடைந்திருப்பாள். காதலித்தவன் ஒருவன், திருமணம் செய்தவன் ஒருவன், ஆனால் அவளுடன் கலந்தவன் ஒருவன். பெண்ணானவள் தனக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் புரியாமல் இருப்பது ரொம்ப கொடுமையானது. வாசு பிரேஸ்லெட் தேடப்போக அகிலனின் லேபுக்கு சாந்தா, அகிலன், ஜான், சேரன், பழனிவேல் அனைவரும் சென்றனர். சாந்தா போன் செய்து குப்பா எனக்கு அவசரமாக சில மூலிகைகள் வேணும். நீ மலையிலிருந்து எடுத்துக்கிட்டு பைக்கில் கீழே வா. எதிரில் ஒரு கருப்பு கார் நம்பர் சொல்லி அதில் வரும் கருப்பு சீருடை போட்டிருக்கும் ஆட்களிடம் கொடுத்துடு அவசரம். குப்பன் சரி என்று சாந்தா சொல்லிய மூலிகைகளை பறிக்க மலை ஏறினான். சிறிது நேரத்தில் அங்கிருந்து மூலிகையுடன் கிளம்பினான். சாந்தா சொன்ன ஆட்களும் இங்கிருந்து கிளம்பினர். வாசு பிரேஸ்லெட்டுடன் சாந்தாவை தேடி வந்தான். நண்பர்கள் அனைவரும் கூடி அதை பிரித்தனர். கம்ப்யூட்டர் முன் சாந்தா பார்த்து கொண்டிருக்க அங்கு ஹோட்டலில் பிரவீன் தன்னுடன் போராடி கொண்டிருக்கும் அந்த பெண் வேணியை நினைத்து கவலை கொண்டான். அவள் கன்னத்தில் தட்டி வேணி இப்போ எப்படி இருக்கு? வேணி ஹார்மோன்களின் தூண்டுதலின் தாக்கத்தில் இருந்தாள். வாங்க என்று இழுத்து அவனை அணைத்தாள். அவளின் உடல் தாளாத போராட்டத்தில் பிரவீனால் ஈடு கொடுக்க முடியவில்லை. ஆனால் வேறு வழியில்லை. இங்கே பாரு எல்லாம் சரியாகிடும் வா என்னுடன் என்று பாத்ரூம் அவளை தூக்கி சென்று குளிர்ந்த நீரில் நிற்க வைத்தான். பிரவீன் வேணி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? வேணி ம். பிரவீன் உன்னுடைய சுய நினைவில் இல்லாத பொழுது உன்னை தொட்டது தப்பு. ஆனால் என்னை மன்னிச்சிடு. இப்போது நான் பின்வாங்க மாட்டேன். நீ தான் இந்த ஜென்மத்தில் என்னுடைய துணை. வேணி பிரவீன் பேசுவதை புரிந்து கொள்ள முடியாமல் ப்ளீஸ் என்னால முடியலை. பிரவீன் அவளை அணைத்து நான் இருக்கேன் உனக்கொன்னும் ஆகாது. ஹாஸ்பிடல் போன் செய்து ஆம்புலன்ஸ் வரவைத்து சில டாக்டர்களை ஹெட் நர்ஸ் வரவைத்தான். தனக்கும் கார்த்திக்குக்கு ஒரு ஊசியை போட செய்தான். ஹெட் நர்ஸ் ரூமில் நுழைந்து வேணியின் நிலையை பார்த்து அதிர்ந்தாள். சிஸ்டர் நான் சொன்னது எல்லாம் கொண்டு வந்தீங்களா? ம். நல்லா யோசிச்சு தான் செய்யறீங்களா? பிரவீன் வேற என்ன செய்யட்டும் சொல்லுங்க. நான் இந்திய மண்ணில் பிறந்துட்டேன். ஒரு பொண்ணை தொட்டுட்டு விட்டுட்டு போக எனக்கு நிச்சயமாக மனமில்லை. அவங்க வீட்டில் ஏதும் சொல்ல மாட்டாங்களா? வேணி அதற்குள் பிரவீனிடம் ஒட்டி கொண்டாள். அவனை உரசினாள். பிரவீன் அவளை அணைத்து போர்வையை இழுத்து போர்த்தி விட்டான். பிரவீன் நான் பேசிக்கிறேன். இது என்னுடைய மன போராட்டத்திலிருந்து என்னை நான் விடுவிச்சுக்க செய்யறேன் என்றவன் ஹெட் நர்ஸ் வைத்திருந்த தாலியை வேணியின் கழுத்தில் கட்டினான். ஹெட் நர்ஸ் ரெஜிஸ்டரர் லேட் ஆகிடுச்சு வரமாட்டேன்னு சொல்லிட்டார். பிரவீன் நாளைக்கு காலையில் செய்திடலாம். சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வந்தீங்களா என்று கேட்டு கொண்டிருக்கும் பொழுதே வேணி எழுந்து கட்டிலை சுற்றி ஓடினாள். பிரவீன் அவளை இழுத்து பிடித்து கொண்டான். ஹெட் நர்ஸ் தலை குனிந்து கொண்டு எல்லாமே இங்கே இருக்கு என்று ரெண்டு மூன்று பையை கட்டிலில் வைத்துவிட்டு வேகமாக நகர பிரவீன் பக்கத்து ரூமில் கார்த்திக் இருக்கா பார்த்துக்கிறேன் என்று வெளியே ஓடி சென்று அறைக்கதவை அடைத்தாள். அவள் இதயம் படபடத்தது. அந்த ஹோட்டல் காரிடோர் முழுவதும் கேட்டது. அவளுக்குள் பயம் சூழ்ந்தது. எப்படி அடுத்த ரூமில் நுழைவது? அடுத்த அறையில் கார்த்திக்கின் நிலை இன்னும் மோசம். டாக்டர் சென்று நந்தினியின் கால் காயத்துக்கு மருந்து போடுவதற்குள் கார்த்திக்கால் அவளை அடக்க முடியவில்லை. கொஞ்சம் கிராமத்து பெண் ஆதலால் அவளின் வலு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. கார்த்திக் நந்தினி கழுத்தில் இருந்த தாலியை ஏற்கனவே கழற்றி எறிந்து இருந்தான். குட்டி கொஞ்சம் பொறுமையா இரு. நந்தினி வாங்க வாங்க என்று பக்கத்தில் போன டாக்டரை அவள் பக்கம் இழுத்தாள். நர்ஸ் அவளை அழுத்தி பிடித்து கொள்ள கார்த்திக் அவள் மேலே அணைத்து படுத்து கொண்டான். மேடம் காலை பிடிங்க என்று நர்ஸிடம் சொல்ல வேகமாக காயத்துக்கு கட்டு போட்டு ஆண்கள் வெளியே நகர்ந்தனர். நர்ஸ் சார் இந்த ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணுங்க என்று கொண்டு சென்ற மருந்துகளை பற்றிய விளக்கம் சொல்லிவிட்டு சாப்பாடு இதில் இருக்கு என்று வைத்துவிட்டு ஓடிவிட்டாள். கார்த்திக் குட்டி கொஞ்சமா சாப்பிடு. நந்தினி தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ம்ஹும் பக்கத்தில் வாங்க. கார்த்திக்கு வேறு வழி தெரியவில்லை. அவளுக்கு ஈடு கொடுத்தான். நிச்சயமாக இந்த நாள் இந்த நால்வருக்கும் கொடுமையான, நினைத்து பார்த்தாலே பயந்து வியர்த்து நடுக்கம் வரும் நாளாக இருந்தது. யார் சொன்னது செக்ஸ் இனிமையானது என்று? இல்லை, இவர்களை பொறுத்தவரை இது கொடுமையானது. வாழ்வில் இனி இப்படி ஒரு நிலை யாருக்கும் வரக்கூடாது. இனி எதிர்காலத்தில் இரவுகளில் இந்த நாளின் தாக்கம் இல்லாமல் இருக்குமா என்பது பெரிய கேள்விக்குறி.
வாசுவிற்கு போன் வந்தது. வாசு: வேணி இன்னும் வீட்டுக்கு வரலை. மணி ஆறாச்சு. எங்காவது போனாலும் போன் பண்ணியாவது சொல்லிடுவா. நந்தினி வீட்டுக்கு போயிருக்காளான்னு பார்த்து சொல்லேன். நான் போன் போட்டா ரிங் போகுது எடுக்க மாட்டேங்கறா. அப்பா காலேஜ் போய் பார்த்துட்டு வரேன்னு கிளம்புறார். போனை உடைச்சு தொலைச்சிட்டாளான்னு தெரியலை. புது போன் எப்படி சொல்றதுன்னு பயந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். வாசு உடைந்த குரலில் அம்மா. என்னடா குரல் ஒரு மாதிரி இருக்கு. அழுதியா? வாசு: அம்மா வேணி என்னோடதான் இருக்கா. சரி பத்திரமா இருக்காதானே? எதுக்கு ஒரு மாதிரி பேசற? வாசு: நான் அம்மா. அப்பாவை வீட்டில் இருக்க சொல்லுங்க. நான் இப்போ வரேன். என்னாச்சுடா? ஏங்க வாசு ஒரு மாதிரி பேசறான். என்னன்னு கேளுங்க. அழுதுருப்பான் போல இருக்கு என்று அப்பாவிடம் போனை கொடுக்க அப்பா நான் வரேன் நேரில் பேசிக்கலாம். அப்பா தனக்கே உண்டான கவலையில் வேணி பத்திரமா இருக்காதானே? அவளுக்கு ஒண்ணுமில்லைதானே? வாசு நான் வரேன் என்று போனை வைத்துவிட்டு அழுதான். ஆறுமுகம் வா நானும் வரேன். உங்க அப்பா அம்மாவுக்கு விளக்கம் நான் சொல்லறேன். வாசு: என்ன சொல்லுவீங்க சார்? தங்கச்சி கெட்டு போயிட்டான்னு சொல்ல சொல்லறீங்களா? ஒருத்தனோட இருக்க ஹோட்டல்ல அண்ணங்காரன் நான் ரூம் போட்டு கொடுத்தேன்னு சொல்ல சொல்லறீங்களா? ஐயோ தலையில் அடித்துக் கொண்டு அலறினான். ஜான்: பிரவீன் நல்ல பையன். நான் பேசறேன். உன்னோட தங்கச்சி நல்லபடியா வாழ நாங்க இருக்கோம். இப்போ நீ தைரியமா இருக்கணும். இப்படி உடைஞ்சு போனேன்னா உங்க அம்மா அப்பாவோட நிலையை யோசிச்சு பார்த்தியா? வாசு தரையில் சாய்ந்து உட்கார்ந்தான். திடீரென நெஞ்சில் அடித்துக் கொண்டான். உன்னை பத்திரமா பார்த்துக்க தெரியலையே எனக்கு. எழுந்து நடந்தான். உயிரற்ற பிணம் போல சென்றான். தன்னுடைய காரில் ஏறவில்லை. ஜான் ஆறுமுகம் இருவரும் அவன் பின்னால் சென்றனர். சில கார்ட்ஸ் காரை எடுத்துக் கொண்டு தொடர்ந்தனர். ஒரு கடையில் நின்று ஏதோ வாங்கினான். ஆறுமுகமும் ஜானும் ஓடிச் சென்று தடுத்தனர். என்னடா இது? என்று அவன் கையில் இருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை தூக்கி வீசினர். வாசு: நாங்க எல்லாம் நடுத்தர குடும்பம். ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க ஒரு வார்த்தை பேசிடக்கூடாதுன்னு ரொம்ப கட்டுப்பாடோடு வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நிலையில் இப்படி ஒரு சம்பவம் வெளியே தெரிஞ்சா அவமானம். எங்க நாலு பேருக்கும் இதுதான் நல்லது. உங்களை மாதிரி பணக்காரங்களுக்கு எங்க வேதனை தெரியாது. ஜான்: சட்டப். ஒரு வார்த்தை பேசினா நானே கொன்னுடுவேன். நீங்க எல்லோரும் செத்து போயிட்டா யாரும் எதுவும் பேச மாட்டாங்களா? முட்டாள். இன்னும் அதிகமா பேசுவாங்கடா. அவனை தர தரவென இழுத்துக் கொண்டு பின்னால் வரும் காருக்குள் ஏறினார்கள். ஆறுமுகம்: என்னடா பேசிட்டு இருக்க? பணக்காரங்க ஏழைன்னு. உன்னையும் உன்னோட குடும்பத்தையும் நாங்க யாரும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். கார்த்திக்குக்கு போன் பண்ணறேன். வாசு: வேண்டாம் சார். ஜான்: வா முதல்ல உங்க அப்பா அம்மாகிட்ட பேசுவோம். இவர்கள் வாசு வீட்டை அடைவதற்கு முன் ஹெட்நர்ஸ் அவர்கள் வீட்டில் இருந்தார். வாசுவின் அம்மாவும் அப்பாவும் கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தனர்.